திரைப்பட நடிகர் விஜயகுமாரின் மனைவி மஞ்சுளாவிற்கு சொந்தமான வீடு மதுரவாயல் அஷ்டலட்சுமி நகர் 19வது தெருவில் உள்ளது. இந்த வீடு திரைப்படங்கள் எடுப்பதற்கு வாடகைக்கு விடப்பட்டு வருகிறது. சில தினங்களுக்கு முன்பு சினிமா படப்பிடிப்புக்காக வனிதா வாடகைக்கு எடுத்திருக்காங்க. படப்பிடிப்பு முடிந்த நிலையில் வீட்டை காலி செய்யாமல் இருந்த வனிதாவிடம் வீட்டை காலி செய்யுமாறு விஜயகுமார் சொல்லியிருக்காரு. ஆனால் வனிதா இது என் தாய் இருந்த வீடு என்று சொல்லி வீட்டை காலி செய்ய மறுத்திருக்காங்க. இதனால் மதுரவாயல் காவல் நிலையத்தில் விஜயகுமார் வனிதா மீது புகார் கொடுத்திருக்காரு. இதையடுத்து வனிதாவும் வேப்பேரி காவல் நிலையத்தில் புகார் கொடுத்திருக்காங்க. புகார் கொடுத்த பின்பு செய்தியாளர்களிடம் பேசிய வனிதா, கடந்த 3 வருடங்களா அந்த வீட்டில்தான் வசிப்பதாகவும் பாஸ்போர்ட், ஆதார் கார்டு போன்ற அரசாங்க அடையாள அட்டையில் இந்த வீட்டின் முகவரியை தான் கொடுத்திருக்கேன்னும் சொல்லியிருக்காங்க. தனது தாய் மஞ்சுளாவின் மரணத்திற்கு முன்பு வரை வாடகை வீட்டில் இருந்ததாகவும் மரணத்திற்கு பிறகுதான் இந்த வீட்டிற்கு வந்ததாகவும் சொல்லியிருக்காங்க. தற்போது இந்த வீட்டில் டேடி என்னும் படத்தை இயக்கி வருவதாகவும் அதில் முதல் 20 நாள் ஷூட்டிங் இந்த வீட்டில் வைத்துத்தான் முடிந்துள்ளதாகவும் வனிதா சொல்லியிருக்காங்க. தற்போது சுஜாதா விஜயகுமார் என்னும் தயாரிப்பாளர் மூலம் தனது தந்தைக்கு தொழில் ஒப்பந்தம் ஒன்று இந்த வீடு மூலம் கிடைத்துள்ளது. அதனால்தான் தன்னை காலி செய்யுமாறு நிர்பந்தித்ததாகவும் அதற்கு மறுத்ததால் விஜய் படத்தில் வருவது போன்று 20 காவல்துறையினரை அனுப்பி தன்னையும் தன் குடும்பத்தினரை மட்டுமல்லாமல் இயக்கி வரும் படத்தின் பெப்சி அமைப்பை சேர்ந்த தொழில்நுட்ப கலைஞர்களையும் வீட்டை விட்டு வெளியே தூக்கி வீசியதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. மேலும் காவல்துறையினர் தன்னை அவதூறாக பேசினார்னும் வனிதா சொல்லியிருக்காங்க. 1994 முதல் 1995ஆம் ஆண்டு நடிகர் விஜயுடன் இணைந்து சந்திரலேகா எனும் படம் மூலம் சினிமாவில் நடிக்க தொடங்கியதாகவும் அப்போது தனக்கு 18 வயது கூட நிரம்பவில்லை என்றும் அந்த சமயம் தான் சினிமாவில் நடித்து சம்பாதித்த பணம், தனது தாயின் பணமாகிய அனைத்து பணமும் இந்த வீடு கட்டுவதற்கு செலவானதாகவும் சொல்லப்போனால் தன்னை வைத்து குடும்பத்தினர் சம்பாதித்ததாகவும் சொல்லியிருக்காங்க. தான் தற்போது சொத்தில் பங்கு கேட்கவில்லை என்றும் தன்னை இந்த வீட்டில் இருந்து வெளியேற்றக்கூடாது என்றும் அதற்காகவே வழக்கு தொடர்ந்ததாகவும் வனிதா சொல்லியிருக்காங்க.